உன்னாலதான் எல்லா பிரச்சனையும், நீ எனக்கு மண்ணல்ல விட மாட்டேங்கிற அப்படின்னு என்னை மிரட்டி பிடிச்சி முடிய பிடிச்சி கீழே தள்ளி நெஞ்சில உதச்சி கீழே தள்ளிட்டாரு. எனக்கு அது கையில அடிபட்டுருச்சு. அவனை பிடிச்சி ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிட்டாங்க. அவன் மேல ஏற்கனவே 3 FIR இருக்கு. அவன் வந்து நான் ஒரு அரசு அலுவலர், என்னை மண் அள்ளக்கூடாதுன்னு சொன்னதுனால மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. கிராம உதவியாளரை அடிச்சிருக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு என்னோட வீடு தேடி வந்து நீ ஏன் மண்ணல்ல விட மாட்டேங்கிற, நான் அப்படிதான் அள்ளுவேன், நீ சாவுன்னு சொல்லி என்னை எங்க வீட்டில் செய்யறாரு.
முறைகேடாக மணல் அள்ளியதை தட்டி கேட்ட பெண் VAO வீடு புகுந்து தாக்கியதில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சோகம். சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்ய கோரி ஆட்சியர் அலுவலக வாசலில் தர்ணாவில் ஈடுபட்ட சக ஊழியர்கள்.
இந்த சம்பவங்கள் வந்து நடைபெறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம். அதுக்கு நீங்க வந்து மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு வந்து உறுதுணையா இருக்கணும். சம்பந்தப்பட்ட நபர் மீது ஏற்கனவே 3-4 வழக்குகள் இருக்கின்றன. எனவே அவர் மீது குண்டாஸ் வழக்கு நீங்க வந்து போடணுங்கிறது நம்மளுடைய கோரிக்கையா வச்சிருக்கிறோம். வருவாய் அலுவலர் வந்து உறுதியளித்திருக்கிறார். அது மட்டுமல்லாது ஏற்கனவே இது போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. எனவே நீங்க இதுக்கு வந்து ஒரு தகுந்த வழிகாட்டுதல் முறையை வந்து காவல் நிலையங்களுக்கு நீங்க தரணும். ஏன்னா போன முறையே
நாமக்கல் மாவட்டம் வையப்பமலை அருகே பாலமேடு கிராமத்துல சிவகாமி என்பவங்க VAOவா பணியாற்றிட்டு வராங்க. இந்த நிலையில தான் பாலமேட்டுல முறைகேடா மணல் அள்ளுவத VAO Sivakami தடுத்து நிறுத்தியதாகவும், இதனால ஆத்திரமடைந்த சம்பந்தப்பட்ட நபரான சீனிவாசன் என்பவர் அவங்க வீட்டுக்கே சென்று அவங்கள தாக்கியதாகவும் சொல்லப்படுது. இதுல பாதிப்படைந்த VAO தற்போது ராசிபுரம் அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில தான் தாக்குதல் நடத்திய சீனிவாசனை எலச்சிபாளையம் போலீசார் கைது செய்திருக்காங்க. மேலும் சீனிவாசனை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்றும் பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல 100க்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதனையடுத்து மாவட்ட வருவாய் அலுவலர் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவங்க அங்கு இருந்து கலைந்து சென்றிருக்காங்க. தற்போது இந்த ஒரு சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.